மிதுனம் குரு பெயர்ச்சியில் ஜென்ம குரு, அவர் உங்கள் ராசிக்கு பாதகாதிபதி. அதனால் தேக ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். குறிப்பாக ப்ரெஷர், ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட நரம்பு சம்மந்தப்பட்ட உபத்திரம். நீங்களாகவே மருந்தெல்லாம் எடுத்துக்கினீங்கன்னா மருந்து கிடைக்காத இடத்துக்கு தான் போவீங்க. டாக்டரை பார்த்துக்கணும். ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. அவங்க மன கஷ்டத்தை தீர்த்து கொடுப்பீங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் போயிடும். அவங்களும் நீங்களும் கொஞ்சம் பிரிஞ்சு இருந்தால் சும்மா ஒரு சாதாரண ஒரு மெசேஜ் போட்டாவே திருப்பி ஒன்றாயிடுவீங்க. கோர்ட்டு கேஸ் வரைக்கும் குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் தீர்த்துரும். பெற்றோர் பெரியவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரும். இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் அனுகூலமாக ஏற்படும். தேகாரோக்கியத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதே போல் சோம்பல் இல்லாமல் இருப்பது முக்கியம். தெய்வீக பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. குருமார்களை சந்திப்பீர்கள். குரு ஆசீர்வாதம் ஏற்படும். சிலர் திடீர்னு தெய்வ சம்பந்தப்பட்ட இடத்துல வேலைக்கு போயிடுவாங்க. அதில் ஒரு பெரிய ஆத்ம ரீதியான மனநிறைவு ஏற்படும். ட்ரஸ்ட் ஆரம்பிக்கலாம், கோசாலை ஆரம்பிக்கலாம், இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் அன்னதானம் பண்ணணும், இது பண்ணணும், எல்லாமே அனுகூலம் ஏற்படும். அதே போல் மிதுனத்திற்கு கண்டிப்பாக உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், அக்கப்பக்க மாநில பயணம், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். அதில் முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் கிடையாது. நீங்கள் தமிழாக இருந்தால் தெலுங்கு, கன்னடம், எந்த மொழி பேசுகிறவங்களா இருந்தாலும் உதவி செய்யும். எல்லா மதத்தினரும், நீங்கள் எந்த மதத்தினர் இருந்தாலும் அந்த மதத்திற்கு வேற்று மதத்தினரால் ஆதாயம். அதுக்கு முஸ்லீம் கண்ட்ரிக்கு தான் போகணும்னு எந்த சட்டமும் இல்லை. கிறிஸ்டின் கண்ட்ரி வந்தாலும் போயிடுங்க. ஸோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அந்த அளவுக்கு அனுகூலம் ஏற்படும். அதாவது குரு வந்து 9ஆம் பார்வையாக அங்கே இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பது விசேஷம். பெரிய அளவு ஏற்றம், பெரிய அளவு நம்பிக்கை எல்லாம் கிடைத்தாலும் தேகாரோக்கியத்தை கவனம். இது வரைக்கும் ஏதோ மிதுனம் கஷ்டப்பட்ட போல பேசியிருந்தாங்க. 6ஆம் இடத்தில் இதே குரு பார்த்ததுனால் தெம்பா தான் கடைசி போன வருஷம் இருந்திருப்பீங்க, அதோட தெம்பா இந்த வருஷம் இருப்பீங்க. அதனால சந்தோஷமா இருக்கும்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.